அனைவருக்கும் வணக்கம். Astro Mind Therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த வீடியோவோட தலைப்பு அதிசார குருவின் அட்டகாசம் ஆரம்பம் அப்படிங்கிற தலைப்புல தான் பார்க்க போறோம். மீண்டும் தலைப்பை சொல்றேன், அதிசார குருவின் அட்டகாசம் ஆரம்பம். யாருக்கு இந்த வீடியோ அப்படின்னா மிதுன லக்னம் அண்ட் மிதுன ராசி அன்புள்ள அன்புள்ளங்களுக்கான வீடியோ. அவங்களுக்கு பாசிட்டிவான பலன்களை கொடுக்க போறார். அவங்களுக்கான அறிவுறுத்தல் என்ன அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். காசு, பணம், துட்டு, மணி மணி என பாடும் நேரம். ஸோ மிதுன லக்னம் அண்ட் மிதுன ராசி அன்புள்ளங்களுக்கு பொருளாதார ரீதியாக மாபெரும் வெற்றி, ஒரு உச்சத்தை பார்க்கறது அப்படிங்கிறது நடக்கும். அதுவே பெரிய பாதகமாக வராதபடி நீங்கள் தான் கவனிச்சுக்கணும். அது நல்லா மெடிடேட் பண்ணிக்கணும். ஏன்னா உங்களுக்கு அவர் பாதகாதிபதியாக வருகிறார். தொழில் வேலை ரீதியாக, பார்ட்னர் ரீதியாக எக்ஸலண்ட்டாக நன்மைகளை கொடுப்பார். அதை தக்க வச்சுக்கணும். ரொம்ப சுயநலமாக ரொம்ப இதாக பண்ணீங்கன்னா கடுப்பாயிடுவாங்க. யாராக இருந்தாலும் அவங்க நம்மளுக்காக அன்பு செஞ்சு உதவி செய்கிறாங்க அப்படின்னாக்கா அவங்களையும் மதி மதிப்பு கொடுத்து சுயநலமாக இல்லாமல் சற்று அவங்க நலத்தையும் கவனத்தில் எடுத்து ஈக்குவலாக பங்கு கொடுக்கறது, சரியாக பண்ணிக்கிறதுன்னு பண்ணிட்டா பெரிய அளவுக்கு பாதகம் வராது. பட் உங்களுக்கு அந்த உச்சமாக பெரிய அளவுக்கு லாபம் வர்றப்ப நீங்கள் கொஞ்சம் புத்திசாலிங்கிறதால இது தெரியவா போது பார்த்துக்கலாம் அப்படி இப்படின்னு ரூட்டை போடுவீங்க. அது பிரச்சனையாகும். ஜாக்கிரதை. பெரிய அளவுக்கு காசு பணம் துட்டு மணின்னு வரும். அதை தொடர்ச்சியாக வச்சுக்கணும்னா கூட இருக்கிறவங்களெல்லாம் சரி பண்ணி வச்சுக்கணும். அப்போதான் தொடர்ச்சியாக அவங்க பார்ட்னராக இருப்பாங்க. நீங்களும் நிரந்தர தலைமையாக இருந்து இல்லாட்டி பிஸ்னஸ் மேனாக இருந்து நல்லபடியாக சம்பாதிக்க முடியும். உங்களுக்கும் நன்மை, அந்த கூட இருக்கிறவங்களுக்கும் நன்மையாக மாறும். ஏன்னா இப்போ பாதகாதிபதி உச்சமாகிறார் அப்படிங்கிறது நெகட்டிவ். ஆனால் உங்களுக்கு இரண்டாம் இடத்துல அந்த குரு பகவான் வர்றப்ப உச்சமாகறப்ப பெரிய அளவுக்கு காசு பணத்தை கொடுப்பார். எக்ஸலண்டா இருக்கும். மற்றவங்க வழியா, பார்ட்னர் வழியா ரொம்ப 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 சூப்பராக இருக்கும். பெரிய அளவுக்கு குடும்ப அபிவிருத்தி, குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடத்துக்கிறது எல்லாமே பிரமாதமாக இருக்கும்.
இப்ப இந்த வீடியோ எதுக்கு போட்டேன்னா, ஏற்கனவே இந்த மண்டல குருவின் மங்காத்தா ஆட்டம் அப்படின்னு சொல்லி போட்டிருப்பேன். ஏன்னா இந்த மங்காத்தா ஆட்டம்னா அது மங்காத்தா படம் பார்த்தா தெரியும், நல்லவங்க போல இருந்துட்டு கெடுதல் பண்ற மாதிரி இருக்கக்கூடிய ஆளுங்க, அந்த மாதிரி சூழல் தான் வரும். திடீர்னு பிரம்மாண்டமா பணம் வரும், அப்புறம் அது அப்படியே நெகட்டிவா மாறும். ஸோ இரண்டும் தன்மையும் இருக்கு. அதுல இந்த பர்டிகுலர் டேட்டெல்லாம் இன்ட்ரோடக்ஷன் வீடியோவில் தனியாக போட்டிருந்தேன். அது எங்கே சார் இருக்குன்னு சில பேர்லாம் அப்படியே கன்ஃபியூஸ் ஆகிறதாலையும் இதை பர்டிகுலராக இந்த டேட்டை சொல்லி கவனத்துக்கு அந்த அறிவுறுத்தலை ஸ்ட்ராங்காக சொல்லணுங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. இப்போ மிதுன லக்னம் அண்ட் மிதுன ராசி அன்புள்ளங்களுக்கு நிறைய காசு பணம் வந்துருன்ட்டேன். இது எதுலேருந்து எது வரைக்கும் அப்படின்னா பத்தொம்போது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் பன்னிரெண்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் பணமழை கொட்டும். அதுதான், அதுக்காக தான் நீங்கள் அப்படி பாடுவீங்க, காசு பணம் துட்டு மணி மணி மணின்னு பாடுவீங்கன்னு சொன்னேன். ரொம்ப சிறப்பாக இருக்கும். பார்ட்னர் வழியாக, அது லைஃப் பார்ட்னராக இருக்கட்டும், பிஸ்னஸ் பார்ட்னர் வழியாக இருக்கட்டும், அவங்களாலலாம் பெரிய அளவுக்கு நேம் ஃபேமோட பணம் வரும். தொழில் பண்ணுறீங்கன்னா தொழில் வேலை ரீதியாகவும் எக்ஸலண்ட்டாக பேரு புகழோட பணம் வரும். நீங்கள் யாருன்னு ஐடென்டிஃபை ஆவீங்க. நீங்கள் பெரிய அளவுக்கு உங்களுக்கு வெளிப்படுத்துறது உங்கள் திறமை. நீங்கள் என்னதான் புத்திசாலினாலும் பயந்தாங்குழி. இப்போ நீங்கள் ஓவர் கான்ஃபிடென்ட்டாக பேசுவீங்க. ஏன்னா பயங்கர சப்போர்ட் இருக்கிறதால. பயந்தாங்குழிகளுக்கு ஒரு ரெண்டு மூணு சப்போர்ட் இருந்துச்சுன்னா ஓவராக பேசுவாங்கல்ல. அது வடிவேல் படத்துல எல்லாம் பார்த்துருக்கலாம். ஆள் பேக்ரவுண்டில் இருக்கிறப்ப அவர் ஆ ஊம்பர், ஆள் இல்லைன்னு பேம்பர். அந்த மாதிரி ஒரு தன்மை உங்களுக்கு இருக்கும். மிதுன லக்னம் அண்ட் மிதுன ராசி அன்புள்ளங்களுக்கு பத்தொம்போது பத்திலிருந்து பன்னிரெண்டு பதினொன்று உண்மையிலேயே பொற்காலம். பொருளாதார ரீதியாக அபரிமிதமான வளர்ச்சி, குடும்பத்தில் நல்ல சுப நிகழ்வுகள் நடத்துறது, வயசுக்கு ஏற்றபடி ப மாணவர்களுக்கு திறமையாக அந்த படிப்பை வெளிப்படுத்துறது நல்ல புரியும். ஒரு ஒரு தெளிவு கிடைக்கும் அந்த நீங்கள் படிக்கக்கூடிய சப்ஜெக்டில். அது மாதிரி வேலைன்னாக்கா அதில் ஒரு கைத்திறமை, அந்த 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 ஸ்கில் உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். ஒரு அந்தஸ்து மரியாதை உயரும் வேலையில். தொழில் ரீதியாக இருந்தால் ஃபர்தராக எக்ஸ்பான்ஷன், பெரிய அளவுக்கு வளர்ச்சி, பாப்புலர் ஆகிறது, பிராண்டும்பாங்கல்ல, ஒரு பிராண்டை உருவாக்குறது, அந்த வேல்யூ வேல்யூ பேஸ்டு ஒரு பிஸ்னஸாக உங்கள் பிஸ்னஸ் மாறுறது. இது வரைக்கும் நீங்கள் சிம்பிளாக இருந்துட்டு இருந்தவங்க இப்போ ஒரு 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 ஃப்ரான்ச்சைசிலாம் கொடுக்குற மாதிரி, அதெல்லாம் தான் வேல்யூ பேஸ்டு. ஃப்ரான்ச்சைஸி எடுக்கணும்னா இத்தனை லட்ச ரூபா அவங்க கொடுக்கணும் பணம் அப்படிம்பாங்க. அது டெபாசிட்டாவோ இல்லாட்டி ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட்டு தான். அதுக்கப்புறம் நீங்கள் இந்த இதில் சம்பாதிக்கிறதுன்றவாங்க இப்படின்னு. அதெல்லாம் வேல்யூ, உங்கள் பிஸ்னஸ்க்கு மதிப்பு கூட்டப்படும். மதிப்பு கூட்டப்பட்ட பொருள்கள்ங்கிற மாதிரி உங்கள் பிஸ்னஸ், உங்கள் வேலை மதிப்பு கூட்டப்படும். நீங்கள் ஒரு ஆளுன்னு நிரூபிக்கிற மாதிரி இது நடக்கும் பத்தொம்போது பத்துலேருந்து பன்னிரெண்டு பதினொன்று வரைக்கும். அந்த பன்னிரெண்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று அந்த குரு பகவான் வக்ரம் பெறார். அங்கே தான் ஆப்பு.
உச்ச வீட்டில் வக்ரம் பெறப்ப நீச்ச பலனை கொடுத்துருவார். வந்தது அப்படியே வாஷ் அவுட் ஆகுற மாதிரி, அப்படியே இழந்துடுற மாதிரி, யாரையாவது நம்பி பேசி ஏதாவது அக்ரிமெண்ட்டு பார்ட்னர் வழியா பெரிய பாதகத்தை வரவழைச்சிக்கிற மாதிரி நீங்கள் உங்கள் செயல்பாடுகளை பண்ணிடுவீங்க. ஜாக்கிரதை. இது வெரி வெரி டேஞ்சர் அப்படிங்கிறது பன்னிரெண்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து ஐந்து பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் அந்த வக்ரகதியிலேயே உச்ச வீட்டில் பயணிக்கிறப்ப நீச்ச பலனை கொடுத்துருவார். இந்த ஐந்து பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று அந்த வக்ரகதியில் அப்படியே ரிவர்ஸில் அப்படியே வந்து திரும்ப மீண்டும் கடகத்திலிருந்து மிதுனத்திற்கு இடப்பெயர்ச்சி ஆவார். மீண்டும் ஜென்ம குருவாக மாறுவார். பழைய குருடி கதவை தரடின்னு வரும். அதை பார்த்துக்கணும். அந்த பீரியடு பன்னெண்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து ஐந்து பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நீச்ச பலனை கொடுத்துருவார். பிரம்மாண்டமா நல்லதுன்னு தெரியறது ஒன்றும் இல்லாமல் போயிடும். ஏற்கனவே வந்ததை பத்தொம்போது பத்துலேருந்து பன்னிரெண்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று அந்த கிடைச்ச பணத்தை இதில் விட்டுற மாதிரி ஆகும். எதுல பன்னெண்டு பதினொன்னுலேருந்து ஐந்து பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரை கவனம் தேவை. அண்ட் ஐந்து பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று ஜென்மகுருவாக மீண்டும் மாறுற ரெண்டாம் இடத்திலிருந்து ஒன்றாம் இடம், கடகத்திலிருந்து மிதுனத்திற்கு இடப்பெயர்ச்சி ஆகிறப்ப உடம்பை பார்த்துக்கணும். மற்றவங்கள்ட்டெல்லாம் ஒரு எச்சரி எச்சரிக்கை உணர்வு வச்சுக்கணும். தொழில் வேலை ரீதியாக ஒரு விழிப்புணர்வு. ஏன்னா வக்ரம் பெற யாரையும் நம்ப முடியாது. அதனால வக்ரம் பெறப்ப ஏழாம் இடத்ததிபதி பத்தாம் இடத்ததிபதி வக்ரம் பெறப்ப புரிஞ்சிக்க முடியாது. வேலை தொழிலை புரிஞ்சிக்க முடியாது, மற்றவங்களை புரிஞ்சிக்க முடியாது. நல்லவங்கன்னு நினைக்கிறவங்க கெட்டவங்களா மாறுவாங்க. கெட்டவங்கன்னு நினச்சி பயந்துட்டு இருப்பீங்க, அவங்க நல்லவங்களா இருப்பாங்க. அதெல்லாம் மெடிடேட் பண்ணாதான் அந்த விழிப்புணர்வு வேலை பார்க்கும். உள்ளுணர்வு சொல்லும், அவர் பார்த்துக்குவார், எனக்கு என்னமோ தோணுது, உள்ள தோணும். நீங்க நினைச்சீங்க அவங்க செய்யற வேலையை வச்சு ஒரு ஒரு அனுமானிக்கிறீங்க, ஒரு ஒரு ஜட்ஜ்மெண்ட் பண்றீங்க அப்படின்னா அது தவறா போக வாய்ப்பு உண்டு. அவங்க பெரிய பாதகத்தை பண்ணிட்டு போயிடுவாங்க. உங்களுக்கு பெரிய இழப்பு, அவங்களால கிடைச்ச நன்மைகள் முறிவு பிரிவுன்னு அவங்க விலகி போறது, இப்படிலாம் வரும். கவனம் தேவை. வக்ரம் பெற்ற கோள் ஒரு குடிகாரரை போல பிகவ் பண்ண வைத்துன்னு சொல்லுவேன். ஸோ ஏழாம் இடத்ததிபதி பத்தாம் இடத்ததிபதி வக்ரம் பெறப்ப சூழல் சரி இருக்காது. நல்ல சூழல்னு நினைப்பீங்க, நெகட்டிவாக மாறும். இவன் நல்லவன் நினைச்சவன் கெட்டவனா மாறுவான்னு சொன்னேன்ல, அதே போலதான் வேலை தொழில் ரீதியாகவும் சிக்கல்கள் பிரச்சனைகள் வரும், பாதகங்கள் வரும். கவனமா இருக்கு. அதுக்கு நல்லா மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா அந்த விழிப்புணர்வு வந்துடும். கோள்கள் பெருசாக கெடுக்க முடியாதுன்னு இருக்கேன். மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா அந்த பவர் வந்துருச்சுன்னா உங்களுக்கு உள்ளுணர்வு வேலை பார்க்கும். கோள்கள் பெருசாக கெடுக்க முடியாது. ஆச்சரியமான ரிசல்ட்டை பார்ப்பீங்க. என்னதான் இருந்தாலும் பதினொன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்குமே வக்ரகதியில பயணிப்பதால் மற்றவங்க சூழலை பெருசாக நம்பக்கூடாது. எதிலிருந்து எது வரைக்கும்? பன்னெண்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் பதினொன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்குமே வக்ரகதியில பயணிக்கிறார். அது வரைக்கும் மற்றவங்க சூழல்கிட்ட ஒரு விழிப்புணர்வு, வேலை தொழில் ரீதியாக புதிய அக்ரிமெண்ட், புதிய கான்ட்ராக்ட் போடுறப்ப ரொம்ப தசாபத்தி எல்லாம் பார்த்துக்கணும். ஏன்னா இது கோச்சார ரீதியான பலன்கள் தான். ஒரு இருபது இருபத்தஞ்சு சதவீதம் கண்டிப்பாக ஒர்க் அவுட் ஆகும். மீதி எழுபத்தஞ்சு எண்பது சதவீதம் உங்களுடைய பிறப்பு தசாபுத்தியை பொறுத்து தான். ஒரு முக்கியமான கான்ட்ராக்டு, பெரிய கான்ட்ராக்ட், புதிய பார்ட்னரை சேர்த்துக்கிறது, பெரிய ஏதாவது ஒன்று முக்கியமான டெசிஷன் எடுக்கிறப்ப உங்கள் பிறப்பு ஜாதகத்தை பார்த்துட்டு தான் எடுக்கணும். இல்லாட்டி உச்ச வக்ரம் நீச்ச பலன்னு சொன்னேன்ல, வம்பா போயிடும். ஸோ பன்னெண்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து பதினொன்று மூணு வரைக்கும் டேஞ்சர். அதில் வெரி வெரி டேஞ்சர் அப்படிங்கிறது பன்னெண்டு பதினொன்னுலேருந்து ஐந்து பன்னிரெண்டுன்னு இருக்கேன். கவனமாக இருக்கணும். நல்லா மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னாக்கா அந்த விழிப்புணர்வு வந்துடும். பெருசாக நீங்கள் மாட்டிக்க மாட்டீங்க. அவங்கவுங்க வயசுக்கு ஏற்றபடி நல்ல விஷயங்களை நீங்கள் அனுபவிக்க முடியும். கெட்ட விஷயங்களை தடுத்துக்க முடியும் மெடிடேட் பண்ணால். ஏன்னா இது டெம்பரரி போல தான். அதனால தான் பழைய வீடியோவில் மங்காத்த ஆட்டம்னு போட்டிருப்பேன். அந்த வீடியோவும் நீங்கள் பார்த்துட்டீங்கன்னா ஐடியா கிடைக்கும். ஏன்னா நல்லது போல் இருக்கும், அப்படியே கெட்டதாக மாறும். வெளியில் நல்லவங்களாக இருந்துட்டு உள்ளுக்குள்ளே கெடுதல் பண்ணுவாங்க. வெளியில் வ கெட்டது போல் அந்த பலா பலாப்பழம் போல் முள் போல் தெரியும். ஆனால் உள்ளுக்குள்ளே அப்படி சுவையான அந்த சுளை இருக்கும், பலாச்சுளை. அந்த இதை நீங்கள் அனுபவிக்க முடியும். அதனால கண்டிப்பாக மெடிடேட் பண்ணிக்கங்க. பெரிய அளவுக்கு பொருளாதார ரீதியாக நீங்கள் உயரக்கூடிய நேரம். அந்த கிடைச்சதை பத்திரப்படுத்தி கொள்ளுங்க. ஏன்னா வெரி ஷார்ட் டூரேஷன் தானே, பத்தொம்போது பத்துலேருந்து பன்னெண்டு பதினொன்று வரைக்கும். ஆனால் அபரிமிதமாக வரும், லம்பாக வரும், லம்பிசமாக. அது ஜாலியாக அந்த பாட்டு பாடிக்கிட்டே பன்னெண்டு பதினொன்றுக்கு அப்புறம் மாட்டிக்க கூடாது. தப்பாக டெசிஷன் எடுக்கிறது, திரும்ப இன்வெஸ்ட்மெண்ட்டு, ஒரே இதில் ரிஸ்க் எடுக்கிற மாதிரி வேலைகளை செய்வது, புதிய விஷயங்களை தொடங்குவது, அந்த வேலையெல்லாம் வேண்டாம். பதினொன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு அப்புறம் தான் நீங்கள் செய்யணும். அப்போ தான் ரொம்ப நல்லா இருக்கும். அதர்வைஸ் மீண்டும் பிரச்சனையை ஏற்படுத்திடும், உடம்பை பாதிக்கும், மற்றவங்களை நம்பி எல்லாத்தையும் இழக்கிற மாதிரி ஆகும். இது ஆக்சுவலான இது அதிசார குரு பயிற்சி தான். ஆக்சுவலான குரு பயிற்சி நடந்துச்சுன்னா அந்த ஒரு வருஷம் உங்கள்கிட்ட நான் இப்போ சொன்ன மாதிரி இந்த பாட்டை தொடர்ச்சியாக ஒரு வருஷம் பாடிட்டு காசு பணம் துட்டுன்னு அந்த நேரத்துலலாம் ஒரு பேசிவ் இன்கம் வர்ற மாதிரிலாம் பண்ணிக்கணும்.
ரெகுலராக பார்ட்னர்னா அவங்கள்ட்ட நல்ல உறவை மேம்படுத்தி ஒரு ஃபேமிலி மெம்பர்ஸ் மாதிரி வச்சுட்டு ரெகுலராக அவங்கள்ட்ட இருந்து வருமானம் பங்குகள் வர்ற மாதிரி பண்ணிக்கணும். அது மாதிரி சொத்துக்கள் இருந்துச்சுன்னா அதில் வருமானம் வர்ற மாதிரி கட்டி வாடகைக்கு விடுறது, லீஸு குத்தகைக்கு விடுறது, அது மாதிரிலாம் பண்ணிக்கணும். அப்படி பண்ணுறதுக்கு அதுக்கு ஆக்சுவல் குரு பயிற்சி வரப்போ தான். இது அதிசார குரு பயிற்சிங்கிறதால தான் பழைய வீடியோ மங்காத்த ஆட்டம்னு போட்டிருப்பேன். கவனமாக இருக்கணும். நல்லா மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, கோள்கள் பெருசாக கெடுக்க முடியாது. உங்களுக்கு ஒரு விழிப்புணர்வு வந்துடும். ஏன்னா பொதுவாக நீங்கள் புத்திசாலி தாங்க, எச்சரிக்கை உணர்வு உள்ளவங்க தான், பயந்தாங்குழி தான். பயம் இருந்தாலே எச்சரிக்கையாக பிஹேவ் பண்ணுவீங்க. ஆனால் மெடிடேட் பண்ணல அப்படின்னா சாது பிறண்டால் காடு கொள்ளாதுன்னு ஓவராக பகைச்சிக்குவீங்க, இல்லை ஓவராக புத்திசாலித்தனமாக செய்கிறேன்னு சொல்லி சொதப்பிடுவீங்க. ஜாக்கிரதை. நன்றி அன்புள்ளங்களே. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் குழந்தை ஆறு கணேசன். நன்றி, வணக்கம்.